ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சேல்ஸுக்காக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூ வந்து இதுதான். எலிவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் தான் இருக்குது. இந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் என்னோடய ஐடியா காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஹஸ்பண்டோட நம்பரை தரேன், டீட்டெயில் எல்லாமே அவங்ககிட்ட பேசிக்கோங்க. இப்போ இந்த வீட்டோட சின்ன கிளிப் மட்டும் உங்களுக்கு கீழே எப்படி இருக்குது, மாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு மாடிக்கும் கீழேயும் சேர்த்தே வந்து தனித்தனி சம்பு உண்டு. நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கரண்ட்டுமே மாடிக்கு தனி கீழே தனி. சப்போஸ் நீங்கள் இந்த வீடு வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் கீழே இருந்துட்டு மாடியில் கூட வாடகைக்கு விட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்ல ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இல்லை ரெண்டு வீடுமே நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு. இதில் வந்து உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டாங்க. இப்போ அந்தக்குள்ள வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பெட்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சூப்பராக பால் சீலிங் எல்லாமே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்து வர ஆரம்பிச்சிட்டு, அதனால தான் சரி உங்கள்கிட்ட இந்த வீடை காமிக்கலாம் அப்படின்னு. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் அதிகமாக லேடிஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவங்களுக்காக தான் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. அதாவது எப்போவுமே என்னோட ஹஸ்பண்ட் வந்து நம்ம வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் மெயினாக பார்த்து பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு வீடுன்னு எடுத்துக்கிட்டாலே லேடிஸ் வந்து நல்ல ஒரு திருப்தியாக இருக்கணும். ஃபுல் டைம் அவங்க தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால. இப்போ கிச்சனும் பார்த்தீங்க அப்படின்னா மாடலர் கிச்சன் தான். நம்மளுக்கு அதுலேயுமே எல்லா கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து எனக்கு தந்தால் கூட நான் வாங்கிக்கிடுவேன், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அவங்க அந்த வீட்டு பக்கமே என்னை கூட்டு போனதில்லை. இப்போ தான் போய் காமிச்சிருக்காங்க. சரி அதை உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் பெட்ரூம் எல்லாமே கபோர்டு ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூமும் இங்கே உண்டு. பாத்ரூம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. டைல்ஸ் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு கூட வேலை வந்து நடந்துட்டு இருந்துச்சு, அதை தான் போய் அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி பூஜை ரூம் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. வீடுன்னு இருந்தால் பூஜை ரூம் வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதுக்காக சூப்பராக
இது பார்த்தீங்கன்னா ஒரு இன்பில்ட்டு இப்படி இருக்கும்.
பூஜை ரூம் நல்லா ஃபினிஷிங் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து எல்லாமே வந்து வீட்டில் வந்து ப்ளைவுட் வச்சு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இதுக்கப்புறம் வந்து லேமினேட் பண்ணதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
ம்
நம்ம எது அடிச்சது?
போங்கப்பா.
Welcome to my house.
ம்
இதுதான் என் ரூம்.
ஓகே.
இது ஒரு நல்ல ஸ்பேசியஸ் ஹால் இருக்கும்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங்
ம்
ஹால், டைனிங் ஹால். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்.
ம்
இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து ஃபுல் கபோர்ட்ஸ் எல்லாமே கபோர்ட்ஸ் பண்ணிடுவோம்.
ம் ம்
இது ஒரு மாஸ்டர் டாய்லெட்.
இது வந்து ஒரு பால்கனி.
ம்.
மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பால்கனி.
கிச்சன் வழியாவும் ஒரு பால்கனி இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய எல்லாமே விஐபி இருக்கிற ஏரியா தான் இது.
ம்.
30 feet road,
ம்.
நியர்பை
அடுத்து மேலே ஒரு அப்ஸ்டர்ஸ் இருக்கு.
40 மீட்டர்ஸில் வந்து ஒரு பிளே கிரவுண்ட் ஏரியா இருக்குது.
ம்.
பார்க் பார்க் இருக்குது.
ம்.
இது வந்து பசங்க வந்து ஸ்டடி ரூம்.
ம்.
ஸ்டடி ரூம் ஒரு பெரிய ஸ்டடி ரூம் இது.
ம். ம்.
நல்லா மார்க்கேஸாக இருக்குது.
ம்.
இப்படியே வந்தீங்கன்னா டைனிங்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா
ம்.
ஒரு பெரிய பால்கனி விஸ்தாரமாக இருக்கும்.
ம்.
அப்படி இந்த பால்கனி பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களாம் வந்து
ம்.
சேஃப்டியாக இருக்கலாம்.
சேஃப்டியாக இருக்கணும்.
ம்.
நம்மளுடைய ஹைட்டுக்கே பார்த்தீங்கன்னா நெஞ்சளவுக்கு இருக்குது இந்த கிரில் பால்கனி வந்து சேஃப்டி.
ஓகே. ம்.
நல்லா டீ சாப்பிட்டுட்டு ஒரு மாலை நேரத்தில் வந்து ஒரு நல்லா விளையாடுறதுக்கோ ஒரு பேசுகிறதுக்கோ நல்ல இடம் இது.
ம். ம்.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் இருக்குது.
ம்.
நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்ச்சு.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அதில் பிள்ளையார் கோயில்.
ம்.
வாங்க.
வாங்க இப்போ நம்ம கிச்சனை பார்க்கலாம். Attached balcony.
ம். டீ போட்டு டைரக்டா அங்கே போய் நின்று குடிச்சிடலாமோ?
ஆமாம், இதுவும் நல்லா சேஃப்டியாக தான் இருக்கும்.
இது எதுக்கு இது வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து ஒரு வெளியே ஒரு வாஷிங் மிஷின் ஏரியா, ஒரு பால்கனி, ஒரு துணி காய போட்டுக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி கிச்சன்லேருந்து வெளியே மேலே இருக்கிறவங்க வந்து வெளியே போகாமல் கீழே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இதில் வந்து இந்த ஏரியா வாஷிங் மிஷின், இதில் வந்து துணி காய போட்டுக்கலாம்.
ம்.
இது
எப்போவுமே அந்த லேடிஸ்க்கு வந்து எது பெர்ஃபெக்டாக இருக்குமோ அவங்க, ஏன்னா ஃபுல் டைம் அவங்க தானே வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அவங்களுக்கு.
பேசியஸாக வந்து எப்பவுமே நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பேசியஸாக இருக்கணும் இடம்.
ம்.
கிச்சனை பார்த்தீங்கன்னா லேடிஸ் இருப்பாங்க, அவங்க இந்த போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் வந்து தண்ணி படும்.
ம். ம். ம்.
இந்த தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக இந்த கிரானைட் ஒட்டியிருப்போம்.
ம். ம்.
இல்லைன்னா தண்ணி கீழே விழுந்துடும்.
ம்.
இதில் 2 சிலிண்டர் வைக்கிற மாதிரி இடம்.
ம்.
இந்த சிங்கை பார்த்தீங்கன்னா நார்மல் சிங்க் கிடையாது, எல்லாமே வந்து காஸ்ட்லியான சிங்கு,
ம்.
பிராண்டட்.
பிராண்டட், ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ்.
ம். ம்.
டைல்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகம் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா.
ம்.
இதுக்குள்ள வாட்டர் பண்ணிப்போம்.
என்னன்னு உனக்கு யார் வேணும் இந்த வீட்டை தரேன் ஃபஸ்ட்டு யாரும்.
யார் ரூமை பார்க்கலாம்? என் ரூம் Attach bathroom.
நீங்கள் ஏதாச்சும் திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இது ஒரு சின்ன பெட்ரூம் தான், ஆனால் மாஸ்டர் பெட்ரூம்னு கூட சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும்.
ம் நல்ல காத்தோட்டம்.
காத்தோட்டம் இருக்கும். காற்று திறக்கும், ஜன்னல் திறக்க முடியாது, அந்த காற்று இருக்கும்.
ம் பாத்ரூம் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக நீட்டாக இருக்குது. ம் சூப்பர்.
இது நல்ல ஸ்பேசியஸான ஃப்ரண்டேஜ்.
ம் ம் இங்கே சூப்பராக ஒரு பிளேஸ். இதில் இது என்னத்துக்காக இந்த ம்
இது ஸ்டெப்பு ஸ்டாண்டு. இந்த மாதிரி ஒரு கார்டனுக்கு சின்ன ஒரு ஃப்ளவர் வைக்கிற மாதிரி வந்து ஒரு பாட் வச்சுக்கலாம்.
ஓ, ஒதுக்கி வச்சிடலான்னு. ஓகே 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 ஃப்ரெண்ட், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடு இப்போ சேல்ஸ்க்கு தான். வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் தரேன், பேசிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது யாருப்பா?
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.